நம்ம எல்லாரும் இங்க உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். இறந்த பின்னாடி நம்மள மண்ணுக்குள்ள புதைச்சிருவாங்க, கபர் வாழ்க்கை ஆரம்பிச்சிரும். ஆனா அதோட நம்ம லைஃப் முடிஞ்சிருமா அப்படின்னா இல்ல. இந்த உலகத்துல முதல் முதல்ல படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து இறுதி மனிதன் வரை எல்லாருமே உயிர் கொடுத்து ஒரு நாள் எழுப்பப்படுவோம். அந்த நாள் தான் ஜட்ஜ்மெண்ட் டே அப்படின்னு சொல்றோம். அந்த நாள் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த உலகத்துல எவ்வளவு மதிப்புமிக்க மனிதனா இருந்தாலும், ரொம்ப பணக்காரனா இருந்தாலும் அவனும் அங்க நிப்பான். மதிக்கப்படாத ஒரு ஏழையா இருந்தாலும் அவனும் அங்க நிப்பான். எல்லாருமே அல்லாஹ்க்கு முன்னாடி சரிசமமா நிப்போம். இந்த நாளை நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. ஆனா அந்த நாளுக்கான ஒரு எக்ஸாம்பிளா இந்த உலகத்திலேயே அல்லாஹ் ஒரு விஷயத்த வச்சிருக்கான். அதுதான் இந்த அரஃபா நாள். அரஃபா நாள்ல நம்ம பார்த்தோம்னா அந்த காபாவை சுற்றி மக்களுடைய கூட்டம் எப்படி இருக்கும்னா மூச்சு கூட விட முடியாது, அவ்வளவு கூட்டம் இருக்கும். அங்க எல்லாருமே அல்லாஹ்க்கு முன்னாடி சரிசமமா தான் இருப்போம், எந்த ஏற்றத்தாழ்வுமே இல்ல. அந்த ஒரு பாடத்தை ஹஜ் தினம் நமக்கு ஏற்படுத்தி தருது. நியாய தீர்ப்பு நாள்ல எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாம எல்லாருமே அல்லாஹ்க்கு முன்னாடி சரிசமமா நிப்போம். அப்போ நம்ம செஞ்ச செயல்கள் மட்டும்தான் அல்லாஹ்க்கு முன்னாடி இருக்கும். அந்த செயல்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத இப்ப நம்ம டிசைட் பண்ணணும். அழகிய செயல்களா செய்ய ஆரம்பிக்கணும். இந்த துல்ஹஜ்ஜுடைய இந்த புனிதமிக்க 10 நாட்கள் வேஸ்ட் பண்ணிடாம அதிக அதிகமா நன்மைகள் செய்வோம். அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்போம். கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அந்த நியாய தீர்ப்பு நாள்ல அல்லாஹ்வுடைய உதவிக்காக அதிக அதிகமா பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.